நேற்று ஈவினிங் டாக்டரை போய் பார்த்துட்டு வந்தேன். பையனை அப்சர்வேஷனில் வச்சு பார்த்தா தான் அவனோட பிரச்சனை என்னன்றது தெரியும் அப்படின்னு சொன்னார். லாஸ்ட்டாக அவனுக்கு லிவர் ப்ராப்ளம் வந்தது பார்த்தீங்களா, அப்போவும் அவரை அட்மிட் பண்ண தான் சொன்னார். நான் தான் வீட்டில் வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா வீட்டிலனா அவன் கம்ஃபர்டபுளாக இருப்பான் அப்படின்னு நினச்சேன். அவனோட பிரச்சனை என்னன்னா, வெளியில எங்கே போனாலும் பாத்ரூம் வந்து போக மாட்டேங்கிறான். அதாவது யூரின்லாம் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அது அவனுக்கு உடம்புக்கு பிரச்சனை அப்படின்றதுனால தான் சரி மருந்துகள் தானே அதை வீட்லயே வச்சு நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் லாஸ்ட் டைம் கூட அவனை நான் அட்மிட் பண்ணலை. ஆனால் இந்த தடவை அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக அட்மிட் பண்ணினாதான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னார். அதனால் அவர் சொன்னதும் கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா நான் வீட்லேயே வச்சுருந்தேன்னா நான் ஒரு ஒரு டெஸ்ட்டாக தான் நான் எடுத்துகிட்டு இருக்க முடியும். எடுத்து எடுத்து பார்த்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு ஒரு ஒரு விஷயமா சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட அவர் சொல்கிற மாதிரி வச்சு பார்ப்போம். அதுக்கடுத்து அவர் ஏதாவது சொல்யூஷன் கொடுக்குறாரான்னு பார்க்கலாம். அவர் சொன்ன ஹாஸ்பிட்டலில் தான் இப்போ நான் அட்மிட் பண்ண போகிறேன். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி தான் நீங்கள் அவனை பார்க்குறீங்க. அவன் எப்படி இருக்கான் இப்போ அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்காக தான் இந்த சின்ன வீடியோ நான் போடுறேன். அடுத்தடுத்து அவனுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் போகுதுன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டுறேன். முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன வீடியோவாக தான் நான் போட முடியும். அவனை டாக்டர்ஸ் வந்து பக்கத்துலேயே இருந்து பார்க்குறப்ப தான் அவனோட சூழ்நிலை என்னன்றது அவங்களுக்கும் புரியும், எனக்கும் ஒரு கிளியர் சொல்யூஷன் கிடைக்கும். நீங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க, அதை மட்டும் விட்டுறாதீங்க. அவன் சரியாகணும். வேற சேனல் வச்சிருக்கிறவங்க என்னோட வீடியோவை பார்த்துட்டு உங்க சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கிறதுக்கு நீங்க நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும். ஏதோ வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்காம உங்களுக்காகவும் உங்க பசங்களுக்காகவும் அவ்வளோ ஃபீல் பண்றாங்க. நிஜமாவே நீங்க ஒரு லக்கி பர்சன் தான் அப்படின்னு சொன்னாங்க. அது எவ்வளோ பெரிய உண்மை இல்லை. என்னோட வீடியோ பார்க்குறவங்க ஏதோ டைம் பாஸ்க்கு பார்க்குற மாதிரி இல்லை. ஒவ்வொரு விஷயமும் எனக்கு நல்லதா இருக்கணும், என்னோட பசங்களுக்கு நல்லதா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான். நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாதுங்க. எப்பவுமே நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்க எனக்கு ஒவ்வொரு தடவையும் நல்லது மட்டுமே நினைக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க. நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும். உங்க எல்லாருக்காகவும் நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்க எல்லாருமே பிள்ளைங்களோட, ஹஸ்பண்டோட, ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமா வாழணும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவன் சரியாகிற வரைக்கும் ப்ரே பண்ணிக்கோங்க. வேண்டுதல் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் சொன்னது தான் இது. என்னதான் மெடிசன் எடுத்துக்கிட்டாலும் கடவுள் ஒருத்தர் இருக்காரு, அவரை நம்பினாதான் இந்த பிரச்சனையெல்லாம் ஈஸியா சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அது நிஜமாவே உண்மைதான். நான் நம்புறேன். உங்களோட வேண்டுதல் எனக்கு தேவைங்க. எல்லாருமே வேண்டிக்கங்க கடவுள்கிட்ட. என் பையன் சீக்கிரமா சரியாயிரணும். அவன் ரொம்ப ஆரோக்கியமா நல்லபடியா எல்லா பசங்களும் மாதிரியும் சந்தோஷமா ஓடி ஆடி விளையாடி நல்லா ஆரோக்கியமா வாழணும். அதுக்கு உங்களோட ப்ரேயர் எனக்கு ரொம்ப முக்கியங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவனுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்கன்றதை நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். நன்றி, வணக்கம்.